கொரோனா தொற்று காலங்களில் பணியாற்றிய ஊராட்சி பணியாளர்களுக்கு அரசு அறிவித்த மூன்று மாத ஊக்கத்தொகை பதினைந்தாயிரம் கோரி தூய்மைப் பணியாளர்கள் நாகை ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஒ எச்டி ஆபரேட்டர் தூய்மைப் பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சிஐடி மாவட்ட செயலாளர் தங்கமணி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒஎசடி ஆபரேட்டர்களுக்கு ரூபாய் பதினான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று வழங்க வேண்டும் தூய்மை காவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பனிரெண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாய் வழங்க வேண்டும் கொரோனா காலத்தில் பணியாற்றிய ஊராட்சி பணியாளர்களுக்கு அரசு அறிவித்த மூன்று மாத ஊக்கத்தொகை பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர் உத்தரவின்படி உத்தரவின்படி பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி வேண்டும் வழ வேண்டும்ங்க வேண்டும் வழ வழ பணிபுரியும்னிபுரியும் ஓராட்சி தொழிலாளர்களுக்கு தொகையார இதில் நாகை மாவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளில் பணியாற்றும் OHD ஆபரேட்டர்கள் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்